ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் திருமொழி. இதில் ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? தூம்புடைத்திண்கை வந்தாள் கயிற்றின் துயர் தீர்த்து அரவம் பெறுவ முனநாள் பூம்புனல் பொய்கை புக்கான் அவன்க்கு கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாயகச்சி தேம்பொழில் குன்றையில் தென்னவனை திசைப்பச் செருவில் வியந்து அன்று சென்ற பாம்புடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. தூம்புடைத் திண்கை வண்தாள் கயிற்றின் துயர் தீர்த்து அரவம் பெறுவ முனநாள் பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கச்சி தேம்பொழில் குன்றையில் தென்னவனை திசைப்ப செருவில் வியந்தன்று சென்ற பாம்புடைப் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. தூம்புடை திண்கை, தூம்புனா துளை இருக்கிற, ஓட்டை இருக்கிற, துளை இருக்கிற திடமான கை அப்படின்னா துதிக்கைன்னு நல்லா புரிஞ்சுது நம்மளுக்கு. ஆனால் தூம்புடை திண்கை வந்தாள் வலிமையான கால் இருக்கிற களிற்றின் யானையனுடைய கஜேந்திரனுடைய அது அழகாக எழுதுகிறார். தூம்புடை திண்கை வந்தாள் களிற்றின் துயர் தீர்த்து, அந்த கஜேந்திரனுடைய துயரை தீர்த்தான். நமக்கு தெரியும் கதை. அதுக்கடுத்து அரவம் முனநாள், அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அரவம் பெறுவ பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு கிடந்தான். அந்த காளியன் பயப்படும்படியாக, அரவம்ங்கிறது இங்கே காளியன், அவன் வெறுவ அவன் பயப்படும்படியாக பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு கிடந்தான். இந்த காளிய மர்தனம் பண்ணாருக்கு முன்னாடி ரொம்ப கலக்கி பயமுறுத்தினான் அந்த அரவத்தை, பாம்பை, காளியனை. அப்படி பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு கிடந்தான். அப்படி அந்த பொய்கையில் குதித்த அந்த கண்ணனுக்கான இடம் எது அப்படின்னு சொல்ல வர புரியுதா? திருப்பி அந்த போர்ஷனை படிக்கலாம் நம்ம. தூம்புடை திண்கை வந்தாள் கயிற்றின் கிடர் தீர்த்து அரவம் வெறுவ முனநாள் பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு கிடந்தான். தடஞ்சூழ்ந்து அழகாய கச்சி, நல்ல நீர்த்தடங்கள் சூழ்ந்திருக்கிற அழகான கட்சி. தேம்பொழில் குன்றையில் தென்னவனை, தென்னவனை நீங்கள் பாண்டியனை சொல்கிறார். தேம்பொழில் குன்றழில் தேன் நிறைந்த சோலைகளும் மலை போன்ற மதில்களும் இருக்கிற அந்த பாண்டிய நாடு, அவன் ராஜா. அப்படி அவனோட தலைநகர்லாம் இப்படி இருக்குது. தேம்பொழில் குன்றையில் தென்னவனை, மலை போன்ற மதில், அதையெல்லாம் உடைய பாண்டிய அரசனை திசைப்ப அவன் திகைக்கும்படியாக செறிவில் வியந்து அன்று சென்ன. செறிவில்லாம் சண்டையில் போர்க்களத்தில் வியந்தன்று சென்ன அப்படின்னா வியக்கும்படியாக வெற்றி கொண்டவன் அவன். அந்த பாம்புடை தலைவர் அப்படின்னா பாம்பை தன்னுடைய கொடியில் வைத்திருக்கிற பல்லவ மன்னன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. இந்த போர்ஷன் நூறு தினம் படிக்கலாம். கிடந்தான் படித்தோம் நம்ம. பொய்கை புக்கான் அவனுக்கு இடந்தான். தடஞ்சூழ்ந்து அழகாய கச்சி தேம்பொழில் குன்றையில் தென்னவனை திசைப்ப செறிவில் வியந்து அன்னு சென்ன பாம்புடை பல்லவர்கோன் பணித்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. பாசுரத்தை முழுசாக படிக்கலாமா? தூம்புடை திண்கை வண்டாள் கயிற்றின் துயர் தீர்த்து அரவம் வெறுவ முனநாள் பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு இடந்தான். தடஞ்சூழ்ந்து அழகாய கச்சி தேம்பொழில் குன்றையில் தென்னவனை திசைப்ப செறிவில் மேல் செருமேல் வியந்து அன்று சென்ற பாம்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. தேம்பொழில் குன்றையில் தென்னவனை திசைப்ப செருமேல் வியந்தன்று சென்ற பாம்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.